Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப சத்தான சுவையான பச்சை பயிறு இனிப்பு உருண்டை செய்ய போகிறோம். இதை செய்யறது ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்து இருப்பு சட்டியில் போட்டு அதை நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வேக வச்சோம்னா தான் அந்த பயிறு நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பயிறு நல்லா வறுபட்டு வாசம் வந்துருச்சு. கலரும் கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ இதை வறுத்ததை ஒரு கிண்ணத்தில் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் குக்கரில் போட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பயிர் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெந்த பயிரை இந்த மாதிரி தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு மிக்சி கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கும் போதே ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்ச பயிர் இப்போ எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இதில் பொடிச்ச வெல்லம் முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொடிச்ச வெல்லத்துக்கு பதிலாக நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். அடுத்து துருவின தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் வெல்லம் எல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இதை பெரிய பெரிய உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதையே பூரணமாக வச்சு சுகியம் போலி செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி செய்கிறப்ப மைதா எண்ணெய் இதெல்லாம் தேவையாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த உருண்டையை அப்படியே சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி பச்சை பயிறு உருண்டை செஞ்சு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது. வளர்கிற பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு.
இப்போ பச்சை பயிறு இனிப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. நினச்சதும் ஈவினிங்கில் செய்யக்கூடிய ஈஸியான ஒரு டிஷ் இது. இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.